Praise Lord. இயேசுவின் நாமத்தினால டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வசனம் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை எபிரேயர் நிருபத்திலிருந்து பன்னிரெண்டாவது அதிகாரம் கடைசி பகுதியை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடக்கடவோம். இந்த ஒரு வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்குன்னு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடுங்க. உங்க ஓட்டத்துல ஜம்பிங் பண்ண வேண்டாம். ஐயோ என்னை விட மற்றவன் ரொம்ப ஃபாஸ்டா ஓடுகிறானே என்று சொல்லி அவனை பார்த்து நீங்க அவசரப்பட வேண்டாம். பொறுமையோடு ஓடுங்க. எதை விட்டுட்டு ஓட சொல்லுகிறார் அப்படின்னா, எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் நீங்க ஒன்றாம் வசனத்துல பாரமான யாவற்றையும் உங்களை நெருக்குகிற தேவையில்லாத காரியத்தை விட்டுட்டு, பாவத்தை விட்டுட்டு உதறி தள்ளி நீங்கள் பொறுமையோடு ஓடுங்கள். யாரை நோக்கி? இயேசுவை நோக்கி விசுவாசத்தோட ஓடுங்கள் என்பதாக வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய விசுவாசத்தை தொடக்கிறவரும் அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான். ஆகையால அவரை நோக்கி பொறுமையோடு ஓடுங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பீங்க. இந்த ஓட்டத்துல அவமானங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்புவாங்க. ஆனாலும் பயப்படாதபடிக்கு சகித்து காரியங்களை சகித்திருந்து ஓடுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க ஓட்டத்தை நியமித்தது மனிதன் அல்ல, கர்த்தர். அவர் நிச்சயமாக உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். உங்க குடும்பம், உங்க வேலை, உங்க ஊழியம், இவைகளெல்லாம் பல நேரத்துல நம்மளால நடக்கவே முடியாது பிரதர், எப்படி ஓடுறது அப்படின்னு அநேகர் கேட்பாங்க. நீங்க நடக்க முடியாத சூழ்நிலையில இயேசு உங்களை சுமந்து கொண்டு போவார். நீங்க பேச முடியாமல் தெரியாத நேரத்துல உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார். உங்க கைகளை ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரே இந்த ஓட்டத்துல நமக்கு துணையாக இருப்பார். நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தேவையில்லாத காரியம்லாம் நீங்க வச்சிருப்பீங்க பாருங்க. ஐயோ பாஸ்டர், பிரதர், என்னை இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, என்னை பத்தி இப்படி பேசிட்டாங்களே, இதெல்லாம் ஒதுக்கிடுங்க. Do not bother about it. அதை குறித்து நீங்க வெசனப்பட வேண்டாம், ஒதுக்கிடுங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவங்கள் இருக்கும்னா அதையும் விட்டுட்டு விசுவாசத்தை தொடக்கினவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நீங்க பொறுமையோடு ஓடுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற மெய்யான பரிசு பொருளை, அந்த கிஃப்டை, ரிவார்டை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. உங்க ஓட்டத்தை தடை செய்கிற சத்ருவை கர்த்தர் நிர்மூலமாக்குவா. இந்த பந்தய சாலையில, இந்த ஓட்டத்துல நீங்க ஓடும் பொழுது பொறுமை, இச்சை அடக்கம் இவையெல்லாம் நமக்கு அதிகமாய் தேவை. இது யார் கொடுக்க முடியும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். இந்த எபிரேயர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது இதே நிருபத்துல முப்பத்தி ஆறாம் வசனம், பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல ஆபிரகாம் விசுவாசித்ததை பெறும்படிக்கு அவரு பொறுமையுள்ளவனாக இருந்தானா. தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு நீங்கள் பேசிடாதீங்க. பொறுமையோடு கூட இருங்க. உங்க பொறுமைக்கு தக்க பதிலை மனுஷனிடத்திலிருந்து அல்ல, தேவனிடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். யோபு நம்மை போலவே பாடுள்ள மனுஷன், நம்மை போலவே ஒரு மாம்சம் இருக்கிறவர். அவருக்கு எவ்வளவு சோதனை வந்தது பாருங்க. பிள்ளைகளை இழந்தார், சொத்து பத்துக்களை இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார், சரீரத்தில் இருக்க சுகத்தையும் இழந்தார். கட்டின மனைவி சொல்றா, செத்துப்போ போதும் அப்படின்றா. ஆனாலும் தெய்வத்தை தெய்வத்தை தேவனை தூஷிக்காதபடிக்கு பொறுமை உள்ளவனாய் இருந்தபடினாலதான் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். தேவனுடைய பிள்ளைகளை, stay still, be still, God is with you. பொறுமையோடு தரித்திருங்க, கர்த்தர் உங்களுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பயப்படாதிருங்க. சோமல்லாமா? பரலோக பிதாவே, இந்த பொறுமை எங்களுக்கு கட்டளையிடுங்க. உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நாங்கள் விட்டுட்டு விலகி ஓட கிருபையும் பலத்தையும் கட்டளையிடுங்க. இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பொறுமையை கட்டளையிட்டு உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கி பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.